வணக்கம் Tamil நண்பர்களே, Tamil சபக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். ஜீ Tamil இல் நம்பர் 1 டிஆர்பி சீரியலாக இருக்கிறது தான் sandhya ragam serial. இந்த சீரியலை ஒன் ஆஃப் the lead ஹீரோவாக kathir கதாபாத்திரத்தில் நடிக்கிறவர் தான் guru அவர்கள். இவருக்கு தான் இன்னைக்கு திருமணம் நடந்து முடிஞ்சிருக்கு. guru அவர்களுக்கு இன்னைக்கு சென்னையில் ரேச்சல்ன்றவங்களோட தான் திருமணம் நடந்து முடிஞ்சிருக்கு. ரேச்சல் அவங்க வீடியோ ஆல்பம் கவர் சாங்லாம் பண்ணி பிரபலமானவங்க தான். ரேச்சல் அவங்களும் guru அவங்களுமே சேர்ந்து வீடியோ ஆல்பம்ஸுமே பண்ணியிருக்காங்க. அப்படி வீடியோ ஆல்பம்ஸ் பண்ணும்போது தான் இருவருக்குமே பழக்கம் ஏற்பட்டு காதலாக மாறி பெற்றோர்களோட சம்மதத்தோட இன்னைக்கு சென்னையில் கிராண்டாக திருமணம் நடந்திருக்கு. ரொம்பவும் சைலண்ட்டாக திடீர்னு தான் இந்த திருமணம் நடந்து முடிஞ்சிருக்கு. பல செலிப்ரிட்டிகளுமே நேரில் போய் வாழ்த்துக்களை சொல்லியிருக்காங்க. குறிப்பாக sandhya ragam serial team ஒட்டுமொத்த டீமுமே போய் இந்த ஜோடிக்கு தங்களோட வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்காங்க. Tamil சார்பாக guru ரேச்சல் ஜோடிக்கு எங்களோட மனப்பூர்வமான திருமண வாழ்த்துக்களை நாங்கள் இங்கே தெரிவிச்சுக்கிறோம். நீங்களும் மறக்காமல் இந்த ஜோடிக்கு உங்களோட திருமண வாழ்த்துக்களை சொல்லிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.